நம்ம பார்க்க போகிறது twelfth maths seventh chapter exercise seven point two six பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கொஷின் பாருங்க. ஒரு சுமை ஊர்தி சுங்க சாவடி சாலையில் மணிக்கு எண்பது கிலோமீட்டர் வேகத்தில் செல்கிறது. அந்த சுமை ஊர்தி இரண்டு மணி நேரத்தில் நூற்றி இருபத்தி நாலு கிலோமீட்டர் பயணத்தை நிறைவு செய்கிறது. சுங்கச்சாவடி சாலை முடிவில் வேக கட்டுப்பாட்டை மீறியதற்கான அத்தாட்சி சீட்டு ஓட்டுநருக்கு வழங்கப்படுகிறது. அவர் வேக கட்டுப்பாட்டை மீறியதை சராசரி மதிப்பு தேற்றத்தினை துணை கொண்டு நியாயப்படுத்துக. இப்போ நமக்கு பாருங்க, ஒரு சரக்கு வாகனம் இருக்குது. இப்போ சரக்கு லாரின்னு எடுத்துக்கலாம். இப்போது எண்பது கிலோமீட்டர் வேகத்தில் ஸ்பீடில் வந்து அது போயிட்டுருக்கு, சரிங்களா? ரெண்டு மணி நேரத்தில் வந்து அது நூற்றி அறுபத்தி நாலு கிலோமீட்டர் பயணத்தை வந்து கடந்து போ போயிருக்குன்னுட்டு கொடுத்துருக்காங்க. அதுக்காக வந்து நீங்கள் வேகமாக போயிருக்கீங்க அப்படின்ட்டு அந்த டிரைவர் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு ஒரு அத்தாட்சி சீட்டு வந்து கொடுக்குறாங்க. ஆனால் இதை வந்து நாம் சராசரி மதிப்பு தேற்றத்தை பயன்படுத்தி அவர் இது வந்து நியாயம், அவர் போனது வந்து கரெக்டு தான் அப்படின்ட்டு நம்மளை நியாயப்படுத்த சொல்கிறாங்க, சரிங்களா? இதை நிரூபிக்கலாமா? இப்போது சார்பு சார்பு நம்ம என்ன எடுக்கலாம்? எப்பயும் போல் நம்ம எஃப் ஆஃப் எக்ஸ்ன்னு எடுத்துக்கலாம். இப்போ எஃப் ஆஃப் எக்ஸ் வந்து இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? நமக்கு டிஸ்டன்ஸ் தொலைவு கொடுத்துருக்காங்களா? அப்போ இங்கே வந்து எஃப் ஆஃப் எக்ஸ்ன்றது என்னவாக இருக்கும்? தொலைவு. இப்போ தொலைவுன்றது எப்படி நம்ம வந்து கணக்கிடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஃபஸ்ட்டு நம்ம வந்து வண்டி ஓட்ட ஆரம்பிக்கிறோம். ஆரம்பிக்கும் போது ஃபஸ்ட்டு நமக்கு ஜீரோலேருந்து ஆரம்பிப்போமா? அப்போ ஜீரோ, இந்த ஜீரோலேருந்து ஆரம்பித்து எவ்வளோ கொடுத்துருக்காங்க நமக்கு? ரெண்டு மணி நேரத்தில் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ இரண்டு மணி நேரத்தில் இந்த ஜீரோன்றதையும் இந்த இரண்டுன்றதையும் வந்து நம்ம எக்ஸ்ன்னு எடுக்க போகிறோம், சரிங்களா? இந்த எக்ஸ் ஈக்குவல் ரெண்டு. இப்போ ரெண்டு மணி நேரத்தில் எத்தனை கிலோமீட்டர் போயிருக்கு? நூற்றி அறுபத்தி நாலு கிலோமீட்டர் போயிருக்கு. இதை நம்ம சார்பில் மாற்றி எழுதும் போது எஃப் ஆஃப் ஜீரோ ஃபஸ்ட்டு கொடுப்போமா? ஏன்னா இப்போ நம்ம வந்து புள்ளியில் எடுத்தோம்னா ஜீரோ கம்மா ரெண்டுன்னு புள்ளி வரும், சரிங்களா? அப்போது இந்த ஜீரோன்றது ஏன்னு எடுப்போம், இந்த ரெண்டுன்றது பி எடுப்போம். ஃபஸ்ட்டு ஜீரோ எடுக்கும்போது இப்போ ஜீரோ கொடுத்தோம்னா நமக்கு இந்த டைம் ஜீரோ வரும், அப்போ நமக்கு ஜீரோ தான் வரும். அடுத்து எஃப் ஆஃப் ரெண்டுன்னு கொடுக்கும்போது ரெண்டு மணி நேரத்தில் எத்தனை கிலோமீட்டர் போயிருக்குன்னு அவங்களே கொடுத்துருக்காங்க, நூற்றி அறுபத்தி நாலு கிலோமீட்டர், சரிங்களா? அப்போது இங்கே மூடிய இடைவெளியில் வந்து ஜீரோ கம்மா ரெண்டு இருக்குது பார்த்தீங்களா? ரெண்டானது F of X F of எக்ஸில் தொடர்ச்சியானது, சரிங்களா? எடுத்து எழுதிக்கோங்க. ரெண்டாவது நிலை பார்த்தீங்கன்னா திறந்த இடைவெளியில் ஜீரோ கமா ரெண்டானது அதே சேம் எஃப் ஆஃப் எக்ஸில் வகையிடத்தக்கதாக இருக்கும். இப்போ வகையிடத்தக்கது, சரிங்களா?
அப்போ இங்கே நமக்கு மூணாவது உறுப்பு கிடைக்குமா? இப்போ சி எடுப்போமா? இப்போ சி பிலாங்ஸ் டு என்ன புள்ளி எடுத்திருக்கோம்? ஜீரோ கமா ரெண்டு. அப்போ சி கண்டுபிடிக்கிறதுக்கு இப்போ எஃப் டேஷ் ஆஃப் சி எடுப்போமா? இதுக்கான ஃபார்முலா நமக்கு தெரியும். F of B minus F of A divided by B minus Eva equal, இங்கே பி மதிப்பு என்ன? ரெண்டு. இந்த ஜீரோ வந்து ஏ எடுப்போம், ரெண்டை வந்து பி எடுப்போம். இப்போ எஃப் ஆஃப் ரெண்டுன்னு வருமா? மைனஸ் எஃப் ஆஃப் ஏவோட மதிப்பு என்ன? ஜீரோ. டிவைட் பை பி என்ன? ரெண்டு. மைனஸ் ஏவோட மதிப்பு ஜீரோ. நாம் ஏன் இங்கே வந்து f of A equal f of B வந்து நம்ம நிரூபிக்கிறோன்னா, அது சமமாக வந்தாலும் சமமாக வரலனாலும் இந்த இடத்துல இந்த தேற்றத்துக்கு அது நமக்கு தேவை கிடையாது. சரிங்களா? அதான் டேரெக்டாக ஃபார்முலா எடுத்து நம்ம அப்ளை பண்ணியிருக்கோம். இப்போ எஃப் ஆஃப் ரெண்டு இதோட மதிப்பு என்ன? நூற்றி அறுபத்தி நாலா? மைனஸ் எஃப் ஆஃப் ஜீரோட மதிப்பு ஜீரோ தான். டிவைட் பை ரெண்டு மைனஸ் ஜீரோ ரெண்டு. சரிங்களா? இப்போ நூற்றி அறுபத்தி நாலு மைனஸ் ஜீரோன்னா நூற்றி அறுபத்தி நாலு தான் கிடைக்கும். டிவைட் பை ரெண்டு கேன்சல் பண்ணனா ஒரு ரெண்டு ரெண்டு, எட்டு ரெண்டு பதினாறு, ரெண்டு ரெண்டு நாலு. அப்போ எண்பத்தி ரெண்டு. அப்போ இங்கே என்ன வரும்? எண்பத்தி ரெண்டு கிலோமீட்டர்னு வருமா? நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க? எண்பது கிலோமீட்டர் ஸ்பீடாக கொடுத்துருக்காங்க. அப்போ இந்த எண்பது கிலோமீட்டரை விட இந்த எண்பத்தி ரெண்டு கிலோமீட்டர்ன்றது வந்து அதிவேகம் தானே? அப்போ நமக்கு கிரேட்டர் தேன். சரிங்களா? அப்போது அதிக வேகத்தில் இருக்கு வண்டி வந்து ஸ்பீடாக போயிருக்கு. அப்போ த ஃபோர் வாகனத்தின் வேகம் எண்பது கிலோமீட்டரை விட அதிக வேகத்தில் சென்றுள்ளது. எனவே தான் ஓட்டுநருக்கு வேக கட்டுப்பாட்டை மீறியதற்கான அத்தாட்சி சீட்டு வழங்கப்பட்டுள்ளது. இதுக்கான காரணம் வந்து நமக்கு சரி. சரிங்களா? இதை ஃபைனலாக எடுத்து எழுதிக்கோங்க.